Welcome to my channel. இன்றைக்கி நம்ம அன்னப்பிரசாதத்தில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது ஒரு பால் பார்க்க போகிறோம். அப்புறம் என்னோடய சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது வந்து என்ன பால்னாக்கா, கொண்டக்கடை வேர்க்கடலை இருக்குல்ல, பச்சை வேர்க்கடலை, அதுவும் இந்த பாருங்கள், இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு திராட்சை, அதுவும் ரெண்டையும் சேர்த்து நான் வந்து எடுத்து ஊற வச்சு பால் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு, முக்கால் கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அதை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கருப்பு திராட்சை, விதை உள்ள திராட்சை, இதை வந்து முக்கால் கப்பு இதுக்கும் எடுத்து இதையும் நான் ஓவர் நைட் ஊற வச்சு இது ரெண்டையும் பால் எடுத்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதோட கொஞ்சம் ஹனி சேர்த்துக்கிட்டேன். ஹனி சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து நம்ம பால் எடுத்தது எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 4 கப்பு கிடச்சிருக்கு பால். இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் இது எது எதுக்கு நல்லதுன்னா, இது வெறும் வயிற்றுல குடிங்க, ரொம்ப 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 நல்லது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால் இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.